திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கபாலீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 338வது திருப்பதிகம் திருமயிலாப்பூர். திருமுறை 2 47வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். நல்ல சென்னையில் மயிலாப்பூர் என்ற அற்புதமான ஒரு பகுதியில் மயிலையே கைலை, கைலையே மயிலை, நல்ல பெரிய தெப்பக்குளத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பதி. திருஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருப்பதி. வாயிலார் நாயனார் திரு அவதாரம் செய்த பதி. திருஞானசம்பந்த பெருமான் பூம்பாவையை உயிர்த்தெழச் செய்த அற்புதமான பதி. நல்லா உள்ள நுழைஞ்ச உடனே நல்லா பெருமானுடைய கொடிமரம் மேற்கு நோக்கி தான் சுவாமி இருக்கார். நம்ம அந்த வழியில தான் போகணும். ஆனால் ராஜகோபுரம் குளம் இருக்கிறதுனால கிழக்கு நோக்கி கட்டியிருக்காங்க. நாம் எப்போதும் சுவாமி எதிர்கொண்டு தான் நம்ம நுழையணும். இதுவும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்படியே வளமாக வரும்னு நம்ம வந்துன்னா அழகாக நம்ம பார்க்கலாம். நம்ம சுந்தரேஸ்வரர், ஜெகதீஸ்வரர், பெரிய திருமேனி, அண்ணாமலையார். அப்படியே நம்ம அப்படியே வளமாக வந்துட்டே இருந்தோம்னு சொன்னால் வாயிலார் நாயனார் பார்த்துட்டு அப்படியே நம்ம பெருமான கொடிமரத்தை விழுந்து வணங்கி உள்முகமாக செல்லலாம். ரொம்ப அற்புதமான பதி. இந்த பதி வந்து ஒரு 300 ஆண்டுகள் தான் ஆகுது இந்த இடத்துல வந்து. என்னங்க அப்படின்னா, இது வந்து வரலாற்று சான்று இருக்குது. இது வந்து துறை கொண்ட செம்பவள இருளகற்றும் சோதி தொன்மையிலான் தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன், சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வாழ்க்கை. ஆக கடற்கரை ஓரத்திலே தான் இந்த கோவில் இருந்திருக்கு. ஆனால் பின்னாளிலே இந்த கோவில் இங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது. சான்றோர்களெல்லாம் இப்படி சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற பதின்றது ஒன்று இல்லாமையே மறைஞ்சிடக்கூடாதே, எவ்வளோ ஒரு அற்புதமான வரலாறு நடந்திருக்குன்னு சொல்லி இந்த கோவிலை அதற்கு பிறகு அமைச்சிருக்காங்க. செந்தில்நாதன் ஐயான்னு ஒரு ஐயா புத்தகம் எழுதியிருக்காங்க. அவங்க வந்து பாடல் பெற்ற திருத்தலம் வரலாறுன்ற ஒரு பெரிய புத்தகம், அது அடியவனிடத்தில் இருக்குது. அந்த புத்தகத்தில் மயிலாப்பூரை பற்றி எழுதியிருக்காங்க. அதை அப்படியே வாசிக்கிறேன். ஏன்னு சொன்னால் இது வந்து நாம கட்டி விடுறதில்லை. வரலாற்று சான்று என்னன்னா, HD low அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயர் எழுதியிருக்கார். என்ன எழுதியிருக்காருன்னா, இந்த கோவிலுக்கு முன்பு 1672ஆம் ஆண்டுல துருக்கியருக்கும் பிரெஞ்சு சேனைகளுக்கும் போர் நிகழ்ந்தது. அப்போ பிரெஞ்சு சேனைகள் எல்லாருமே இங்கே ஒளிந்து இருந்திருக்காங்க. அப்போ கடுமையான சண்டையில் அந்த கோவில் அழிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமலும் அதுக்கப்புறம் கிபி 1798 வெளியிட்ட ஒரு நகர படம் ஒன்று, அவங்க இதெல்லாம் வெள்ளைக்காரங்க போட்டது தான். அதில் அந்த கடற்கரை ஓரமாக திருக்குளங்கள் எல்லாம் காட்டப்பட்டிருக்கு, அந்த டிராயிங்கில் இருக்கு.
நம்முடைய சொல்லுவாங்களே மூல பத்திரம் மாதிரி இந்த நகர அமைப்பில் இந்தந்த இடத்துல கோவில் இருக்குது, இதெல்லாம் இருக்கும். அந்த ஸ்கெட்சில் வந்து இந்த திருக்கோலையும் காட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலை பின்னால் வந்தவங்க அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த வெள்ளையர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோவிலை முழுமையாக இடிச்சிட்டு சாந்தோம் கதீட்ரல் சர்ச், இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய சர்ச் ஒன்று இருக்குது பாருங்க, அதுதான் நம்முடைய சுவாமியுடைய கோவில். இதுக்கு ஆதாரம் இருக்கு நிறைய. அது மட்டும் இல்லாமல் பதியங்கள் எல்லாமே கடற்கரை ஓரம் கோவில் தான் இது என்றது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இது வந்து நம்ம உடனே நம்ம கோயில் போய் சண்டை போடுறதுக்காக இதை நான் சொல்ல வரல. ஆனால் உண்மையை வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம எவ்வளவு காலத்துக்கு முற்பட்டவர்கள் நாம் அப்படிங்கிறது. ஏன்னா இதை நம்ம சொல்லலைன்னா பிற்காலத்தில் வந்தவர்கள் எல்லாமே நம்ம வந்து அவர்களுக்கு பின்னால் வந்தவன்னு சொல்லிடுறாங்க. அதனால நம்முடைய வரலாறு நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த பதிகம் எந்த சூழ்நிலையில பாடப்பட்டது, அது அடுத்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஞானசம்பந்த பெருமான் நேற்று திருவொற்றியூர் பதிகம் அற்புதமாக படித்தார். படிச்சுட்டு அங்கே இருக்கும்போது தான் சிவனேசர்னு ஒரு வணிகர், பெரும் செல்வந்தர், அவருக்கு ஞானசம்பந்த பெருமான் திருவொற்றியூர் வந்திருக்கார் என்ற செய்தி கேட்டு திருவொற்றியூர்லேருந்து திருமயிலாப்பூர் வரலும் பந்தல் அமைக்கிறார். முத்து விதானங்களும் அற்புதமான கதளி வாழைகளும் அப்படியே கட்டி நல்லா முத்து பந்தல் அமைத்து வரவேற்கிறார். அவ்வாறு வரவேற்கும் போது மயிலாப்பூர் வரும்பொழுது அவருக்கு கல்யாணமாகி பல காலம் குழந்தை இல்லாமல் பெருமானுடைய அருளை பெற்று ஒரு பெண் குழந்தை பிறந்து அந்த பெண் குழந்தை நல்லா வளர்த்து வராரு. அப்போதான் அந்த பாண்டி நாட்டிலே நம்முடைய திருநீற்று திருப்பதிகம் படித்து நம்முடைய தென்னவனுடைய அந்த பெருமானுடைய சமணத்திலிருந்து சமயத்தில் சைவத்துக்கு கொண்டு வந்த செயலெல்லாம் கேட்டு எப்படியாவது சம்பந்த பெருமானுக்கு தன் மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு ஒரே ஆவலில் இருந்தவர். அப்படி இருக்கும்பொழுதுதான் ஒரு கால எல்லையில் அந்த பிள்ளை வந்து மலர் பறிக்க போகும்போது அதில் ஒரு நாகம் தீண்டி இறந்துடுறான். ஐயோ நம்ம இப்படி நினச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய அந்த மடத்திலே தனியாக ஒரு மடத்திலேயே நந்தவனத்தில் அந்த எலும்பு சாம்பல் எல்லாம் அந்த பிள்ளையெல்லாம் இது பண்ணிட்டு அதை வைத்து அந்த அதற்கு அப்படியே பூஜை பண்ணிக்கிட்டே வராங்க. அப்போ சம்பந்த பெருமான் வந்த உடனே இதை அப்படியே இந்த கலசத்தை, மண் கலசத்தை சம்பந்தரிடத்திலே நான் சேர்ப்பேன். ஏன்னா அந்த பிள்ளையை நான் கொடுக்கணும்னு நினச்சேன், குறைஞ்சபட்சம் இதை செய்துடணும். அப்போ சம்பந்த பெருமான் இப்படியே வராங்க, மயிலாப்பூர் வராங்க. அந்த கோவில் மதில் சுவருக்கு பின் கோயிலுக்குள் நுழையலை. அப்போ அந்த விஷயம் எல்லாத்தையும் கேள்விப்படுறாங்க. சிவநேச செட்டியாருடைய அந்த பெண் அப்புறம் அந்த கலசத்தை, மண் கலசத்தை வைக்கும்படி சொல்லிட்டு சுவாமிகிட்ட விண்ணப்பம் பண்ணுறார். அம்மா, இப்படி நிறைய திருவிழாக்கள் நடக்கக்கூடியதா இடமாச்சே, இதை நீ பார்க்காம போயிட்டே, இது முறையோ, ஆகையினால நீ வந்துரு அப்படின்னு சொல்லி சிவபெருமானிடத்திலே முறையிடுறார்.
அந்த முறையிடுதல் பதிகம்தான் அந்த முதல் பாடலிலே அந்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எலும்பு சாம்பல் எல்லாமே உருவம் மாற ஆரம்பி. எட்டாவது பாடலில் 12 வயது பெண்ணாக மாறிவிட்டது. 10வது பாடலிலே குடம் உடைகிறது, பெண் வெளிப்படுகிறாங்க, பூம்பாவை வெளிப்படுறாங்க. உடனே திருக்கடை காப்பு சாத்தி நம்முடைய சம்பந்த பெருமான் பதிகத்தை நிறைவு செய்கிறாங்க. இதுதான் அங்கே நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு. அந்த நிகழ்வை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த பதிகம் ரொம்ப நமக்கு ஆனந்தமாக இருக்கும். திருச்சிற்றம்பலம். மட்டிட்ட புன்னை அங்கானல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். மட்டும்னா தேன், நல்ல தேன்கள் நிறைந்த புன்னை மரம். இப்பயும் புன்னை மரம் தான் அங்கு தலைமரம், திருத்தல மரம். அந்த கோவில் தலைமரம் வந்து புன்னை. நல்ல காணல் கடற்கரை சோலைகள் சூழ்ந்த இள மயில்கள், மடமயிலை. அந்த மயில் வந்து வழிபட்டதுனாலே மயிலாப்பூர். கட்டுனா ஒரு மகிழ்ச்சியா ஆடுமா, அது பெருமானுடைய திருவடியிலே வந்து ஆடக்கூடிய இடத்திலே இட்டம் கொண்டான்னா ரொம்ப விருப்பமோடு சுவாமி அமர்ந்திருக்காராம். கபாலீச்சரம் அமர்ந்தான், அமர்ந்தான் என்றால் இருந்து தங்கி அருள் செய்தான். ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு, சுவாமி மேல மிகுந்த அன்புடைய மாவிரதிகள், அவங்களுக்கு தான் மகேஸ்வர பூஜைங்கிறது செய்யணும். மகேஸ்வர பூஜைனா சிவனடியார், சிவமே பரம் அப்படின்னு தெளிந்த ஞானிகள், அவர்களுக்கு தான் அந்த நிலையில எப்படிப்பட்ட அவங்க பண்புனா பெருமான் மேலேயே ஒட்டி இருக்கக்கூடிய உணர்வுடையவர்கள். அதான் உருத்திர பல்கணத்தார்கள். அதான் மாவிரதி கோலம் கொண்டு வருவார்கள். உடையிலே மட்டுமல்ல, உருவத்தில் மட்டுமல்ல, உள்ளத்திலும். அட்டிட்டல் காணாதே போதிவோ பூம்பாவாய். அவர்களுக்கெல்லாம் அட்டுன்னா அந்த அடுப்பு வைத்து செய்யக்கூடிய அமுது செய்வித்தல். அந்த அமுது செய்து எல்லா திசைகள்லையும் அந்த உருத்திர பல்கணத்தாருக்கு உணவு செய்கிறாங்க, உணவு கொடுக்குறாங்க. இப்படி ஒரு அற்புதமான காட்சி நடந்து கொண்டிருக்கிறதே, இதை காணாத போய்விட்டாயே பூம்பாவையே அப்படின்னு சொல்லி பூம்பாவையே அப்படி எழுப்புறதுக்கும் அப்படி பாடுறார். இது வந்து எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு உயிரை வந்து அது மேலும் அதனை சக்தி படைத்ததாக ஆக்கி அந்த உயிரை அதனிலிருந்தே வெளிப்படச் செய்தல்ங்கிறது மிக தூரியம் செய்தல்னு சொல்லுவாங்க. தூரியம் அதுதான் அந்த உயிரையே வந்து மிகுந்த வலிமையாக்கி அதிலே புகுத்தி அந்த உருவை எழுப்புறது. இது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இது. ஏன்னா பரக்காயம் புகுதலை விட இது உயர்ந்த நிலை. இது ஒரு உயிரை வந்து இன்னொரு உடலில் புகுறதை விட அந்த உயிரையே பலமாக்கி அந்த உடலிலே அதை எடுத்து அந்த எலும்பு சாம்பல்லே ஆக்கி வச்சார் பாருங்க. அதுதான் ஞானசம்பந்த செயல், மிகப்பெரிய செயல்.
அதான் சொல்ற, அப்படி போயிட்டியம்மா. மை பயந்த ஒன்கண் மட நல்லார் மாமயிலை, நல்ல அழகிய மை வைத்திருக்கூடிய இளமகளிர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய மயிலாப்பூரிலே கை பயந்த நீற்றான், நல்ல கைகளிலே திருநீற்று பூசி இருக்கிறார். அப்படின்னா உடம்பெல்லாம் பூசி இருக்கிறார். அப்படிப்பட்ட பெருமான் கபாலீச்சரம் அமர்ந்தான். அப்போ இந்த இடத்துல காட்சி வந்து சுவாமிக்கு வெளியிலே கிடைச்சிருக்கு. நல்லா எல்லா இடங்களும் திருநீர் பூசி அப்பா காட்சி கொடுத்து கை பயந்த நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஐப்பசி ஓண விழாவும் அருந்தவர்கள் துய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவாய். துய்ப்பனென்று தோய்ந்திருத்தல், சுவாமி மீது அப்படியே பேரன்பு கொண்டு முகமெல்லாம் ஒரே இன்பமா இருக்கும். அவங்கள பார்த்தாலே ஒரே ஆனந்த பூரிப்போடு அப்படியே இருப்பாங்க. அந்த காட்சியை பார்க்கலையே நீ பாருமா வாமா. அது வந்து அந்த ஆனந்தத்தில்னா அந்த எப்படின்னா அப்படியே அந்த குலோப் ஜாமுன் மாதிரி ஊறி திளைத்து இருத்தல், மூழ்கி இருப்பாங்களாம். அதெல்லாம் நம்ம கோவிலில் போனோம்னா அதெல்லாம் சாமி கருணை இருந்தால் தான் அதெல்லாம் நடக்கும், இல்லைன்னா ஒன்றும் முடியாது. அது மாதிரி இருக்க அன்பர்கள் எல்லாம் கண்ணால் நானும் கண்டேன் காண்க, அது பார்த்து அது ஒரு ஆனந்தமாக இருக்கும். அதெல்லாம் ஐப்பசி ஓணா விழாவில் அப்படி வருவார்களாம். அருந்தவர்களெல்லாம் வந்து பெருமான் மீது அன்பு செலுத்தி வாழ்வார்கள், இருப்பார்கள். வளைக்கை மடநல்லார் மாமயிலை வன்மருகில், நல்ல வளமை மிக்க விளங்கக்கூடிய இந்த மாமயிலை, பெருமை மிக்க இந்த மயிலாப்பூரிலே நல்ல வளையல் அணிந்த இள மகளிர்கள் எல்லாம் துலக்கியில் உன்னோட தளர்வே இருக்காது அவங்களுக்கு. சுவாமிக்கு தீபம் ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் குறிப்பாக கபாலீச்சரத்தான் தொல் கார்த்திகை நாள், இன்னைக்கு நாளைக்கு நேற்று இல்லை கார்த்திகை தினத்துக்கு தீபம் ஏற்றுறது. இப்ப பாருங்க, ஞானசம்பந்த பெருமான் காலத்துல சொல்றாருன்னா அதற்கு முன்னேங்கிற தொல் கார்த்திகை நாள் அடிமுடி காணாது அண்ணாமலையாக நிற்கிறார் அல்லவா பெருமான். ஆக அதெல்லாம் தீபம் ஏற்றுதல். அது தொல் கார்த்திகை நாள் தளர்ந்து ஏந்து இளமுலையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே போ. நம்ம மகளிரெல்லாம் தனக்கு நல்ல கணவனார் வரணும்னு சொல்லிட்டு கோவிலில் வரிசை வரிசையாக வரிசை வரிசையாக விளக்கு போடுவாங்களே, அதை நீ பார்க்க வேண்டாம் அம்மா. அம்மா ஊர் திரை வேலை உலாவும் உயர் மயிலை, அப்படிப்பட்ட அலைகள் எல்லாம் ஊர்ந்து வந்து எப்போதும் கடல் சூழ்ந்த, அதான் பார்த்தீங்கன்னா கடல் சூழ்ந்து இருக்கக்கூடிய பக்கத்திலே இருக்கக்கூடிய மயிலை. கூர்தர் வேல்வல்லார் கொற்றங்கொள் சேரிதனில், அது என்ன மீனை வந்து கொற்றி அதை எடுத்து அதன் மூலமாக வாழக்கூடிய சேரி. பெரும்பாலும் இந்த கடலோரமாக இருக்கிறத பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்லுவாங்க, குப்பம், சேரி, பட்டினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி பேர் வைப்பாங்க. இந்த ஊர் அப்படின்னு வந்தபோது மருதத்திணைக்கெல்லாம் இந்த வயல் வயல் சார்ந்த இடம்லாம் ஊர் ஊர்னு வரும்.
அது மாதிரி தான் இந்த இடத்துல சேரின்னொன்னே என்னடா இப்படி சேரின்னு சொல்றாருன்னா அது கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய பகுதிக்கு சொல்லக்கூடிய பெயர், அவ்வளோதான். கார்தல் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான். நல்ல நீர்நிலைகள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த கபாலீச்சரத்திலே பெருமான் அமர்ந்து அருள் செய்தான். ஆர்த்திரையினால் ஆதிரையினால் காணாதே போதியோ பூம்பாவாய். ஆதிரை நாள் பெருமானுக்கு மிகுந்த உயர்ந்த நாள் அல்லவா? நரசிங்க முனையர் ஆதிரை நாள் தான் அமுது செய்விக்கிறார். அப்படிப்பட்ட ஆதிரை நாளிலே இவ்வளோ ஒரு சிறப்பு நடக்குதே, அதை பார்க்க போட்டியே. ஆமா, மை பூசும் ஒன்கண் மடநல்லார் மாமயிலை. நல்ல மகளிரெல்லாம் மை பூசி இருக்கக்கூடிய பெருமான் இந்த மயிலையிலே கை பூசு நீற்றான். நல்ல அந்த கைகளிலே ரொம்ப அற்புதமாக பூசு நீற்றான், நல்ல திருநீற்றுடைய பை பூசி கபாலீச்சரம் அமர்ந்தான். அவர்களெல்லாம் பெருமைப்படும்படியாக திருநீற்று அணிஞ்சிருக்கக்கூடிய கபாலீஸ்வர பெருமான் நெய் பூசும் ஒன் புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே பொதியோ பூம்பாவாய். பெரும்பாலும் இந்த தையில தான் பொங்கல் இடுறது. அதான் பார்த்தீங்கன்னா நெய் பூசும் ஒன் புழுக்கள் அப்படின்னு சொன்னால் நல்லா பொங்கல் வைக்கிறது இன்னைக்கு நடக்குது. நேரிழையார். அப்போ பெண்கள் எல்லாம் பொங்கல் இடுவது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தைப்பூசம் என்று தான் பொங்கல் வைக்கிறாங்க. இதெல்லாம் கூட நடந்துக்கிட்டே வருது. அப்போ அந்த நேரத்தில் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. நல்லா மைப்பூசிய பெண்கள் எல்லாம் வந்து பெருமானிடத்திலே வந்து இது மாதிரிலாம் செய்திருக்காங்க. முருகப்பெருமான் என் அரியன்ற கருத்து, முருகன் திருவடி அடைந்தது தைப்பூச நாள் தான்ன்றது அடியனுடைய கருத்து. கருத்து தான், முடிந்த முடிவல்ல. ஏன்னா அதனால தான் சேர்ந்து அந்த விழாவை ஒரு குரு பூஜையாக கொண்டாடி வந்தது. பின்னாலே முருகனை இறைவனாக்கிட்டாங்க. ஒரு உயிர் வந்து இறைவனை சேர்ந்த நாள் தான், முருகன் இறைவனை சேர்ந்த நாள் தான் தைப்பூசம். இது அடியவன் கருத்து. ஆனால் முடிந்த முடிவல்ல, அவரவர் ஏற்றுக்கொள்க, விடுக. ஆறாவது பாடல். மடலார்ந்த தெங்கின் மயிலையார். நல்ல இளங்கீற்றுகள் நிறைந்த தென்னை மரங்கள் நிறைந்த மயிலாப்பூரிலே மாசி கடலாட்டு கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்த. மாசி மாதம் கடல் சுவாமி போவார். இவர் திருத்தப்பாளீஸ்வரர், திருவேட்டீஸ்வரர், இன்னும் ரொம்ப அற்புதமாக நடக்கும். கடற்கரை ஓரம் எல்லாரும் போயிடுவாங்க. அவங்க சாமிகிட்ட போயிட்டு அவருடைய திருவடியில் அந்த நீர் பண்ணுவாங்க. போயிட்டு அந்த ஆயுதத்தை கொண்டு போய் நினச்சி கொண்டு வந்து வைப்பாங்க. அது மாதிரி அவரையே கொண்டு போய் இல்லை, சுவாமி ஆயுதத்தை நினைத்து கொண்டு வந்து வைப்பார். அப்படிப்பட்ட கடலாட்டு கண்டான் கடலை கொண்டு சென்று போய் வருவார். கபாலீச்சரம் அவன்தான். ஆடல் ஆனேறு ஊரும் அடிகள் அடிபரவி. நான் பசு, பசு காளை, அது என்ன உயிரை குறித்தல். பெருமான் வந்து உயிரை தன் திருவடியில் வைத்திருத்தல் தான் அந்த ஆனேறு ஏறுதலுடைய தத்துவம். அடல் வலிமை மிக்க ஆனேறு ஊரும் அடிகள் அடிபரவி. நந்தியம்பெருமான் வரக்கூடிய சிவபெருமான் தலைவனுடைய திருவடியை பரவி நடமாடல் காணாதே போதியோ. அப்படின்னா அருமையா ரிஷிப ஆரூடர் அப்படி சும்மா வருவார் சுவாமி மாசி மாசத்துல.
சாமி அந்த நந்தி மேலே ஆடிக்கிட்டே வருவாராம். அப்படிப்பட்ட காணாத போயிட்டியம்மா பூம்பாவை. ஏழாவது பாடல். மலிவிழா வீதி, மலிந்து விழாக்கள் எப்போதும் நிறைஞ்சி இருக்கக்கூடிய வீதி, விழா இடையறாது நடக்கக்கூடிய வீதியை உடைய மயிலாப்பூர். மடநல்லார் மாமயிலை, மிகச்சிறந்த நல்ல அன்பர்கள் இளமகளிரெல்லாம் வந்து களிவிழா கண்டான். களினா ஒரே மகிழ்ச்சி, ஆனால் உலகியல் மகிழ்ச்சி அல்ல, திருவருள் மீதுந்த மகிழ்ச்சி இருக்கக்கூடிய விழாவை சுவாமி அப்படிப்பட்ட பெருமானே கண்டான். கபாலீச்சரம் அமர்ந்தான், நடத்திக்கிட்டே இருக்காரு பெருமான். கபாலீச்சரம் அமர்ந்தான். பலிவிழா பாடல் செய்ய பங்குனி உத்திர நாள் ஒளிவிழா காணாதே பொதியோ பூம்பா. அந்த ஒளிவிழானா பஞ்ச வாத்தியங்களும் பெருமானுக்குரிய துந்துபிகளும் அப்படியே ஒளித்த வண்ணமாக, அதுதான் இப்போ நமக்கு பிரம்மோற்சவமாக கொண்டாடுறாங்க. பங்குனி உத்திர நாள் தான். 63 ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு விழா. ஒரு முறையாவது வாழ்நாளில் எங்கே இருந்தாலும் வந்து பார்த்துடணும். 63 தேர் திருவிழா. அப்புறம் சுவாமி வந்து 12 மணிக்கு வருவார். வெள் விடையில் அப்படியே மால் விடையில் வருவாருங்க. அதெல்லாம் கட்டாயமாக பார்க்கணும். அதெல்லாம் பங்குனி உத்திர நாள் தான் நடக்கும். அப்படி வந்து மாவிரதிகளுக்கெல்லாம் பலியிடுதல்னா அவங்களுக்கெல்லாம் உணவு கொடுப்பாரு. அப்படிப்பட்டவங்க எப்படி இருக்காங்களா, சாப்பிடுவாங்களா, பெருமானே கதின்னு இருப்பாங்களாம். அவர்கள் வந்து இந்த மாதிரி விழாக்களில் உணவு உண்றது எத்தனையோ பேருக்கு நல்லது செய்யுது. அப்படியே அவங்க என் குழந்தை இல்லாதவங்க அது இது போனது வந்து என்னென்ன குறை இருக்கோ அத்தனையும் அவங்க நீக்கிட்டு போயிடுவாங்க. அவன் சாப்பிட சாப்பிட அவ்வளவோ அவன் குடும்பம் எல்லாமே எல்லாத்தையும் நீங்கி போயிடும். இப்போ இதுக்கு அடியாருக்கு அமுது செய் அமுது செய்ன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான்னா என்ன காரணம்? அதுதான் உண்மை. அவன் வயிறு நிறைப்புனா அதுதான் பெருமான் மகிழ்றார். உடனே டப் டப் டப்புன்னு அருள் வெள்ளம். இதுதான் கங்கையில் குளிக்க மாட்டேன்னு சொன்னால் யாருக்கு சுத்தம் கெடுது? கங்கைக்கு என்ன கெடுதல்? இல்லவே இல்லையே. பெருமானை அடைய அடைய வேகப்படுத்துகிறார் சுவாமி. வந்து அருள் செல்வத்தை அள்ளித்தர்றார். ஒளி விழா காணாதே பொதியோ பூம்பாவாய். எட்டாவது பாடல். இங்கேதான் அந்த பாப்பா பூம்பாவை முழுமையாக ஆகிறார். 12 வயது முதிர்ந்த பெண்ணாக மாறுறாங்க. கண்ணார் அரக்கன் தோள் சாய்ந்து உகந்த தாளினான். தன்னார் மகிழ், தன்னுனா குளிர்ச்சி, தன்னா தன்னா அப்படின்னு சொன்னா குளிர்ச்சி இல்லாத வெம்மை உடையவன். மனசுல எல்லாம் ஒரே கோபம் அவனுக்கு. எப்ப பாரு கோபம் இருக்கிறவன்ட்டு எப்படி சாந்தம் இல்லாம எப்படி இருப்பான்? அப்ப குளிர்ச்சி இருக்காது இல்லையா? அதான் தன்னா அரக்கன். யாரு? ராவணன். தோள் சாய்ந்த தோளையெல்லாம் அசுக்கி உகந்த தாழினான். அப்புறம் அவனுக்கு அருள் செய்தார். அவனுடைய வலிமையும் ஆணவத்தையும் நீக்கி அப்படிப்பட்ட திருவடி உடைய பெருமான் கண்ணார் மயிலை, அப்படியே கண்களுக்கு நிறைவு தரக்கூடிய கண்ணிறைந்த மயிலாப்பூர் கபாலீச்சரம் அமர்ந்தான். பன்னார் 11 கணங்கள் தம், நல்ல பன்முறையில் பாடக்கூடிய 11 கணங்களும்.
அட்டமினால் கண்ணார காணாதே. அந்த இந்த 11 கணங்கள் 11 கணங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அட்டமி நாள் தான் விழா எடுப்பாங்களாம். அட்டமி நாள், அதுவும் சித்திரை பௌர்ணமி அது சிறப்புங்கிறாங்க. இந்த பௌர்ணமி பூஜையில் அட்டமி பூஜை வந்து இந்த கணங்களுக்கெல்லாம் எடுப்பாங்க. பெரும்பாலும் பைரவர் பூஜை கூட பௌர்ணமியில தான் நடக்குது. அதாவது சிவகணங்களுடைய பூஜைகள் எல்லாம் நடக்கக்கூடிய இதுவாக இருக்கிறது. அது கண்ணார காணாமல் போயிட்டியே, அப்போ இதெல்லாம் நம்ம அருமையாக நடந்திருக்குங்க. அட்டமி நாளில் இந்த 11 கணங்களுக்கும் பூஜை நடந்திருக்கு. இந்த பாடல் பாடும்போது தான் சேக்கிழார் வாக்கு 8வது பாடலிலே அந்த அம்மா பூம்பாவை முழுமையாக 12 வயதுடைய பெண்ணாக மாறுறாங்க. நல் தாமரை மலர் மேல் நான்முகனும், தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனும் நாரணனும் திருமாலும் முற்றாங்கு உணர்கிலா மூர்த்தி திருவடையை முழுவதும் அடிமுடி காணாத அண்ணாமலையாக இருக்கக்கூடிய பெருமானை உணர முடியலே, உணரவே முடியலையே இங்க பார்க்கறது. கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரத்தான். இது இரண்டு பொருள் இருக்கு. கற்றவர் என்றும் போது உலகியலிலே எல்லா நிலையிலும் கற்றவர். இப்போ IAS, பெரிய பெரிய டாக்டருங்க, பெரிய பெரிய படித்த மேதாவிகள் எல்லாம் வந்து இன்றும் பூசை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே நான் ஒரு தடவை நம்ம பத்திரிகையாளர் ஐயா சோ ஐயாவை பார்த்தேன், பல தடவை பார்த்துருக்கேன். அது அவர் ரொம்ப பூசை நல்லா பண்ணுறார். பெருமான்கிட்ட வந்துட்டு நல்லா கல்வி அறிவுடையவர்கள் நிறைய பேர் வந்து பூஜை பண்ணுறாங்கன்னு ஒரு பொருள். இது சாதாரண பொருள். இன்னொன்று என்னென்னா, சிவஞானத்தை தான், அதுக்கு மேலே ஒரு கல்வி இல்லை. சிவஞானம் கற்றவர்கள் வந்து வழிபடக்கூடிய கபாலீச்சரம், அங்கு அமர்ந்த பெருமான் பொன் தாப்பு காணாதே போதியோ பூம்பாவாய். பொன் தாப்புங்கிறது பொன்னூசல் செய்யக்கூடிய வைகாசியிலே இந்த இளவேநீர் காலத்திலே சுவாமியை வைத்து அப்படியே பொன்னூசல் செய்வார்களாம். அது காணாது போய்விட்டாயே பூம்பாவாய் வா அப்படி சொல்றாரு. 10வது பாடல் உறிஞ்சாய வாழ்க்கை. உறிஞ்சாய வாழ்க்கை உரிச்ச போட்ட மாதிரி ஆகிடுது. ட்ரெஸ் இல்லாமல் உடம்பு இருந்து எப்படி இருக்கும், அதுபோல் உரிச்சு போட்ட மாதிரி இருந்த உடைய உடலோடு வெறுமனே இருக்கக்கூடிய அமணர்கள், உடை இல்லாமல் கூடிய அமணர்கள் உடையை போர்க்கும். அவங்க நிறைய உடையை எடுத்து அந்த செவ்வாடையை ரெட் கலர் எடுத்து போட்டுக்குவாங்க. யாரு? பௌத்தர். இருஞ்சாக்கியர்கள், அவர்கள் தான் பௌத்தர்கள். எடுத்துரைப்ப நாட்டில் சும்மா கட்டுக்கதையாக எடுத்து விடுவாங்க, பொய்யா பேசுவாங்களா ரெண்டு பேருங்க. இந்த நாட்டில் நல்லதுக்கு காலம், பொய் பேசுகிறவன் பக்கம் போகாதீங்க. எடுத்துரைப்ப நாட்டில் கருஞ்சோலை சூழ்ந்த கபாதன, கரும்னா அந்த சூரிய ஒளி போக முடியாத அளவுக்கு கீழே நிழல் வருமா, அப்படிப்பட்ட நெருங்கிய சோலைகள் சூழ்ந்த கபாலீச்சரம் அமர்ந்தான். பெருஞ்சாந்தி காணாதே பொதியோ பூம்பாவாய். பெருஞ்சாந்திங்கிறது பிரம்மோற்சவம்.
இப்படிப்பட்ட ஒரு பெரிய நாட்கு ஒரு 10 நாள் உற்சவம் நடக்கும். அதான் பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய். இந்த பெரும்பாலும் இந்த பெருஞ்சாந்தி நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலினுடைய நட்சத்திரத்தை வைத்து தான் இந்த பெருஞ்சாந்தி நடத்துவாங்க. அது எப்படின்னா, இந்த கோவில் கட்டுமானம் பண்ணி முதல் முதல் கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்க. அந்த கும்பாபிஷேகம் பண்ணோன்னே அதுல வந்து பவித்திர உற்சவம், வசந்த உற்சவம், 4 ஆண்டுக்கு ஒருக்கா தினம் ஆண்டுக்கு ஒருக்கா பவித்திர உற்சவம் பண்ணும். தூய்மை செய்தல் வேற ஒன்றும் இல்லை. அதனால புத்தாடை உடைந்து ஆலய தூய்மை செய்வாங்க. அப்புறம் வசந்த உற்சவம் 4 ஆண்டுக்கு செய்வாங்க. 8 ஆண்டுலேருந்து 12 ஆண்டுக்குள்ள பிரம்மோற்சவம் செய்வாங்க. இப்படி எல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலையில இருப்போம். அப்படி இருக்கும். அந்த மாதிரி செய்யக்கூடிய பெரிய விழாக்கள் தான் இந்த பெருஞ்சாந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மோற்சவம். அது அதை ஒட்டி செய்யக்கூடிய ஒரு அற்புதமாக செய்யக்கூடிய நிலை. காணமர் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான். இந்த 10வது பாடல் முடிந்த 10வது பாடலிலே மண் குடம் உடைந்து பூம்பாவை வெளிப்பட்டாங்க. காணமர் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான். இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லணும். ஏன்னா சேக்கிழார் பெருமான்னு இந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காங்க. எண்ணில் ஆண்டு எய்தும் வேத படைத்தவன் எழிலின் வண்ணம் நன்னு நான் முகத்தால் கண்டான். அவன் எத்தனை ஆண்டு முனிவரோ தெரியாது. ஞான முனிவன் நம்ம ஞானசம்பந்தன். அவர் மறை ஞான ஞான மறை வேதங்களை படித்து படைத்தலை செய்யக்கூடியவர். அவர் எவ்வளவு காலமாக வாழ்ந்தார். அப்படி இருக்கக்கூடிய பிரம்மனு இந்த பெண் வெளிப்பட்ட உடனே பெண்ணுடைய அழகை பார்த்தார். எழில் வண்ணம், நம்ம படைச்சதுல இப்படி ஒரு அழகான பெண்ணு இல்லவே இல்லையே. நன்னு நான் முகத்தான் கண்டான். 4 முகத்துல பார்த்தாராம். அவனினும் நல்லாள் தன்பால் புண்ணிய 16 ஆண்டு பெரும் புகழி வேந்தர். 16 வயசு வாலிப எதை பார்த்தார் பாருங்க. என்ன, அவனினும் நல்லாள் தன்பால் புண்ணிய 16 ஆண்டு பேர் பெறும் புகழி வேந்தர். கண்ணுதல் கருணை வெள்ளம். சிவபெருமானுடைய கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்திய இந்த பூம்பாவையினுடைய அழக பார்க்கல, பெண்ணையே பார்க்கல. நம்ம அப்பா ஞானசம்பந்தர் நம்பர் 1 ரேங்க் என்ன பண்ணார் பாருங்க. கருணை வெள்ளம் 1000 முகத்தால் கண்டார். ஒரே நேரத்தில் 1000 முகம் கொண்டு பெருமானுடைய கருணையை கண்டார் திருஞான சம்பந்த பெருமான். நமக்கு இதை விட ஒரு பெரிய தலைவன் நமக்கு கிடைக்குமா சம்பந்த பெருமானை விட? அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. எல்லாத்துலேயும் உயர்ந்தவர் சம்பந்த பெருமான். இதுல அதுல எல்லாம் தனியார், எல்லாத்திலும் மேன்மை மேலே மேலே மேலே.
தான் அவரையே அவர் திருவடியை தூக்கி நம்ம தலைமையில வச்சுக்கணும் வேண்டாமா? அப்படிப்பட்ட பெருமான். அதனால தான் அவர் சொல்றார், மறை ஞான ஞான முனிவர்னு ஏற்கனவே சொல்லியிருக்கார். ஞான முனிவர் இல்லை, ஞான ஞான முனிவர், மறை ஞான ஞான முனிவர் திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போட்டு. காணமறு சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான். நல்லா மனம் பொருந்தி சோலைகளோடு இருக்கக்கூடிய கபாலீஸ்வரத்து பெருமான் அமர்ந்திருந்து அருள் செய்யக்கூடிய பெருமான். தேனமர் பூம்பாவை பாட்டாக, நல்ல தேனிருந்த மலர்களுடைய வைத்திருக்கக்கூடிய அந்த பூம்பாவை பெண்ணை உயிர்ப்பிக்க எழுப்பிய பாட்டு ஆக செந்தமிழான். சாமி தனக்கு அடைமுடி கொடுக்கிறார் பாருங்க. செந்தமிழ் பாடும் செந்தமிழான் ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார். பெருமானுடைய பெருமையை தவிர ஒரு ஒன்றும் தெரியாதுப்பா, அதுதான் பெருமை, அதுதான் பேசணும் வாய. நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார், பத்து பாடும் பெருமானை ஏற்றி பாடிய பத்தும் வல்லார் வான சம்பந்தத்தவரோடும் வாழ்வாரே. ஏற்கனவே திருவடி பேர் இருக்கக்கூடிய அற்புதமான அன்பர்கள் இருக்கார்கள் அல்லவா சிவஞானிகளே, அவர்களோட சம்பந்தம் வச்சுக்கோங்கன்னா அர்த்தம் அவங்களோட சேர்ந்துருவாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான பதிகம் கபாலீஸ்வர பதிகம். இந்த பதிகம் முடிஞ்சு எல்லாம் அற்புதமாக சிவனேசர் வந்து விழுந்து அப்படியே அவருக்கு எப்படி இருந்திருக்கும், கண்ணீராக பெருகி சம்பந்த பெருமான் திருவடியில் விழுந்து இந்த அம்மா விழுந்து, அப்பா உனக்காகவே இந்த பிள்ளையை நான் நினச்சிருந்தேன், ஏற்றுக்கும் அப்பா, எவ்வளவும் பெருமான் செய்த செயல் இது, எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளம் பள்ளத்தை பார்த்து எப்படி பாயும் அது மாதிரி திருக்கோயிலுக்கு போயிட்டாங்க. நீங்கள் போய் வீட்டு போய் சேவமாக இருங்க அப்படின்னு சொல்லி சம்பந்த பெருமான் வெள்ளம் பள்ளத்தை பார்த்து பாயும்படி திருக்கோயிலுக்குள்ளே போயிட்டார். திருக்கோயிலுக்குள்ளே போனோடனே பதியம் படிச்சிருப்பார், நமக்கு கிடைக்கல, அது கிடைக்கல, அதுதான் வருத்தம். எப்படிப்பட்ட பெருமானுடைய இது பாருங்க. அப்படியே இருந்த அந்த பெண்ணும் ஞானசம்பந்த பெருமானுடைய அருள் பெற்று செம்பெருமான் சிவபெருமான் எல்லாம் பூசணை பண்ணி சிவபேறு பெறுறாங்க சிவனேசரும் அவங்க மகளும். இப்படி ஒரு அற்புதமான இதுதான் திருமயிலாப்பூர். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.